Tamil Nadu க்கு வந்த பிரதமர் அவர்களும் Tamil Nadu வளர வேண்டும் என்று பேசியிருக்கிறார். தேர்தலுக்காக பல்வேறு ஆதாரமற்ற குற்றச்சாட்டுக்களை எல்லாம் பேசிட்டு போயிருக்கிறார். ரெண்டு நாட்களுக்கு முன்ன ஒன்றிய அரசுடைய பொருளாதார அறிக்கை வெளியாகி இருக்கு. ஒன்றிய அரசுடைய பட்ஜெட்டுக்கு முன்னதான் இந்த அறிக்கை வந்திருக்கு. அதுலேயும் Tamil Nadu ஐ மனம் திறந்து பாராட்டி இருக்காங்க. புதிதாக தொழில் தொடங்குறத ஊக்குவிக்கும் நடவடிக்கையை Tamil Nadu அரசு மேம்படுத்தி இருப்பதா ஒன்றிய அரசு பாராட்டி இருக்கு. உற்பத்தி துறை வேலைவாய்ப்புல Tamil Nadu முதலிடம்னு ஒன்றிய அரசின் பொருளாதார அறிக்கை பாராட்டுது. பெண்களுக்கான வேலைவாய்ப்பை பெருக்கும் திட்டங்கள்ல Tamil Nadu தீட்டி இருக்கு. இது மற்ற மாநிலங்களுக்கு முன்னோடின்னு பெருமையா சொல்லியிருக்காங்க. இந்த அறிக்கையை மாண்புமிகு பிரதமர் அவர்களும் மாண்புமிகு ஆளுநர் அவர்களும் படிக்க வேண்டும் என்று நான் கேட்டுக் கொடுக்கிறேன். சோ படிக்காம எந்த நிகழ்ச்சிக்கும் போயிடாதீங்க. நீங்க கொடுக்கிற அறிக்கை தான் அது. உங்க ஒன்றிய அரசு தந்திருக்கக்கூடிய அறிக்கை. Tamil Nadu க்கான தொழில் முதலீடுகள் வேற மாநிலத்துக்கு போயிடுச்சுன்னு குற்றஞ்சாட்டி ஆளுநர் அவர்கள் குற்றஞ்சாட்டி வரக்கூடிய நிலையில தான் ஒன்றிய அறிக்கை, ஒன்றிய அரசின் அறிக்கை Tamil Nadu ஐ இன்றைக்கு பாராட்டி இருக்கு. சிவகங்கை கிராமங்கள் நிறைந்த மாவட்டம். உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி சொல்ல விரும்புறேன். கிராமப்புற பொருளாதாரத்தோட முதுகெலும்பா இருந்து வந்த மகாத்மா காந்தி பெயரில் அமைந்துள்ள நூறு நாள் வேலை திட்டத்தை ஒன்றிய பாஜக அரசு காலி பண்ணிட்டு வேற பேர்ல புது திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. நீங்க எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. அவங்களுக்கு மகாத்மா காந்தியும் பிடிக்காது, மக்கள் நல்லா இருந்தாலும் பிடிக்காது. அதான் இப்படி பண்றாங்க. இதை எதிர்த்து திமுக சார்பில், காங்கிரஸ் கட்சியின் சார்பில், ஏன் பல்வேறு கட்சிகளின் சார்பில் Tamil Nadu முழுக்க ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றிருக்கிறது, நடத்தி இருக்கிறோம். நாடாளுமன்றத்தில் நம்ம கூட்டணி எம்பிக்கள் தீவிரமாக எதிர்த்தாங்க. இப்போ கொண்டு வந்திருக்கக்கூடிய புதிய திட்டத்தை பத்தி குடியரசுத் தலைவர் உரையை முன்வச்சு முன்னாள் நிதியமைச்சர் அண்ணன் சிதம்பரம் அவர்கள் சில முக்கியமான கேள்விகளை எல்லாம் எழுப்பியிருந்தார். குடியரசுத் தலைவர் உரைன்னா அது பாஜக அரசினுடைய உரைதான். அவங்களை அவங்களை நோக்கித்தான் இந்த கேள்வி. ஏற்கனவே நடைமுறையில் இருக்கக்கூடிய நூறு நாள் திட்டத்திலேயே ஐம்பது நாள் கூட ஒன்றிய பாஜக அரசு ஒழுங்கா வேலை கொடுக்கிறது இல்ல.
ஏன்னா அதுக்கான நிதியை ஒழுங்கா விடுவிக்கிறது இல்ல. இந்த நிலையில ஐம்பது நாள் எப்படி மேஜிக் மாதிரி நூத்தி இருபத்தி நாட்களாக உயரும்? ஒன்றிய அரசு இந்த திட்டத்துக்கு ரெண்டரை மடங்கு கூடுதல் நிதி அளிக்க தயாரா இருக்கா? நூற்றி இருபத்தி நாள் அப்படின்னு ஒன்றிய பாஜக அரசு சொல்லி இருப்பதற்கு எந்த கேரண்டியும் கொடுக்கல. அது வெறும் மாயதான். சொல்றதான் சொல்றீங்க, அது எதுக்கு வெறும் நூத்தி இருபத்தி அஞ்சு நாள் நிறுத்திட்டீங்க? நூத்தி இருபத்தி நாலுக்கு பதிலாக முன்னூத்தி இருபத்தி நாலு வேலை கூட புருடா விடலாம? அவருக்கே ஒரு நகைச்சுவை உணர்வோடு ஆழமான கேள்விகளை எழுப்பியிருக்கிறார். நூறு நாள் வேலை திட்டம் என்று சொல்லக்கூடிய மகாத்மா காந்தி தேசிய வேலை உறுதி திட்டத்துல Tamil Nadu டில் கடந்த ஆண்டு நாம் கணக்கு போட்டு பார்த்தா அறுபத்தஞ்சு லட்சம் குடும்பங்கள் பயனடைஞ்சிருக்கிறாங்க. ஆண்டுக்கு பத்தாயிரம் கோடியிலிருந்து பன்னிரெண்டாயிரம் கோடி வரை ரூபாய் வரை கிராமப்புற மக்களுக்கு ஊதியம் வழங்கப்பட்டிருக்கு. ஆனா இப்போ அவங்க கொண்டு வந்திருக்கக்கூடிய புதிய திட்டத்துல இதுல பாதி வர்றதே சந்தேகம்தான். வேலை நாட்களையும் நாம முடிவு பண்ண முடியாது, மேலே இருந்துதான் அவங்க முடிவு பண்ணுவாங்களாம். போதாக்குறைக்கு இனி மாநிலங்கள் நாற்பது விழுக்காடு நிதியை வழங்க வேண்டும் என்று புது திட்டத்துல நம்ம மேல பெரிய தாக்குதலை தொடுத்திருக்காங்க. ஒன்றிய பாஜக அரசு தன்னுடைய கடமையிலிருந்து நழுவி ஓடுது. கிராமப்புற மக்களை மொத்தமா கை கழுவி விடுது. இந்த குறைபாடுகளை எல்லாம் சுட்டி காட்டி இந்த திட்டத்தை உடனடியாக திரும்ப பெறணும். மறுபடியும் பழைய திட்டத்தை மகாத்மா காந்தி பேரிலேயே தொடர வேண்டும் என்று சட்டமன்றத்தில் நாம தீர்மானம் போட்டிருக்கிறோம். மக்களின் குரலுக்கு ஒன்றிய பாஜக அரசு கட்டாயம் செவி சாய்க்கணும். இல்லைன்னா மூன்று வேளாண் சட்டங்கள் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு போல இதுலயும் மக்கள் துணையோடு உங்கள் முடிவை வாபஸ் பெற வைப்போம். Tamil Nadu க்காக குரல் கொடுக்க முடியாத பத்து தோல்வி பழனிசாமி அவர்கள் நம்ம அரசு செஞ்சிட்டு இருக்கக்கூடிய திட்டங்களை காப்பி அடிச்சு புதிய வாக்குறுதிகள் அள்ளி வீசிட்டு இருக்காரு. இப்போ அவர் ஆட்சிக்கு வர போறதில்லை, அது வேறு விஷயம். அப்புறம் ஏன் நேரத்தை வீணடிச்சிட்டு இருக்கான்னு தெரியல.
ஏற்கனவே அதிமுக தேர்தல் அறிக்கையில சொன்ன எந்த வாக்குறுதியும் தன்னோட ஆட்சி காலத்துல அவர் நிறைவேற்றல. ரெண்டாயிரத்தி பதினொன்னு அதிமுக தேர்தல் அறிக்கையில என்ன சொன்னாங்க தெரியுமா? ரெண்டாயிரத்தி பதினொன்னு சென்னை முதல் கன்னியாகுமரி வரை கடலோர சாலை திட்டம்னு சொன்னாங்க, செஞ்சாங்களா? தென் தமிழ்நாட்டுல ஏரோ பார்க்னு சொன்னாங்களே, செஞ்சாங்களா? ஐம்பத்தெட்டு வயசு மேற்பட்டவங்களுக்கெல்லாம் இலவச பஸ் பாஸ்ன்னு சொன்னாங்க. அதை பத்தி வாயை திறக்காதவங்க தான் இப்போ அடுத்த செட் பொய்ய வாக்குறுதியை வழங்கியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு அதிமுக தேர்தல் அறிக்கையில சொன்னதாவது பழனிசாமி அவர்களுக்கு நினைவில் இருக்கா? அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் செல்போன் வழங்கப்படும் சொன்னீங்களே, எங்க அந்த போன்? பேருந்து நிலையங்கள், பெரிய பேருந்து நிலையங்கள், வணிக வளாகங்கள், பூங்காக்கள் போன்ற பொது இடங்கள்ல இலவச வைஃபைன்னு சொன்னாங்களே, பிறகு அதை பத்தி பேச்சு மூச்சு இல்லையே. அனைத்து ஊராட்சிகள்லையும் அம்மா இருசக்கர வாகன பழுதுபார்க்கு பயிற்சி மையம் உருவாக்கப்படும் சொன்னாங்க. சொன்ன அவங்களுக்கே அது இப்போ மறந்து போச்சு. அதிமுக ஆட்சியோ பழனிசாமி அவர்களோ எப்பவுமே சொன்னதை செய்ய மாட்டாங்கன்னு மக்களுக்கு எல்லாம் தெரியும். ஆனா திமுக சொன்னதைத்தான் செய்யும், செய்வதைத்தான் சொல்லும் மக்களுக்கு தெரியும். மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை வழங்குவோம்னு சொன்னோம். சொன்னபடியே ஒரு கோடியே பதினாறு லட்சம் பேருக்கு முதல் கட்டமாக கொடுத்தோம். இப்போ மேலும் பதினேழு லட்சம் பேரை கூடுதலாகவும் சேர்த்திருக்கிறோம். இதுதான் திமுக. கட்டணமில்லா பேருந்து பயணம் கொடுத்தா போக்குவரத்து துறை நடத்த முடியாதுன்னு சொன்னாங்க. ஆனா ஆட்சிக்கு வந்ததும் நான் போட்ட முதல் கையெழுத்து விடியல் பயணம் திட்டத்துக்கு தான். இதனால மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் பெண்களுக்கு மிச்சமாகுது. அதே நேரத்தில் போக்குவரத்து துறையும் புதிய பேருந்துகள் நவீன வசதிகளை மேம்படுத்தி இருக்கிறோம். இந்த ஏழாண்டு காலத்துல, இந்த இந்த ஐந்தாண்டு காலத்துல ஏழாயிரத்தி இருநூத்தி ஐம்பது பேருந்துகள் புதுசா வாங்கி இன்றைக்கு ஓடிக்கொண்டிருக்கிறது. அரசு ஊழியர்களுடைய இருபத்தி ரெண்டு வருஷ பிரச்சனை, இருபத்தி ரெண்டு ஆண்டு கால கோரிக்கை, உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்தி காட்டியிருக்கிறோம். யாராலையும் செய்ய முடியாதுன்னு சொன்னாங்க. அதை ஐந்து ஆண்டுக்குள்ள மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு என்று நிரூபிச்சிருக்கக்கூடிய நம்ம திராவிட மாடல் ஆட்சி.
நம்ம ஆட்சிக்கு வந்தப்போ அரசு ஊழியர்களுக்கு பதினேழு விழுக்காடாக இருந்த அகவிலைப்படையை இப்போ ஐம்பத்தெட்டு விழுக்காடு என்கிற அளவுக்கு உயர்த்தி வழங்கி இருக்கிறோம். இதுதான் திராவிட மாடல் ஆட்சி. நாம சொல்லிவிட்டு செஞ்ச திட்டங்களுக்கு இணையா சொல்லாமலேயே பல முத்திரை திட்டங்களை நிறைவேற்றி இருக்கிறோம். அதுதான் பெரிய சாதனை. இன்னும் பல கனவு திட்டங்கள் இருக்கு. அவற்றை நிறைவேற்றும் வாய்ப்பு திராவிட மாடல் டூ பாயிண்ட் ஓல தமிழ்நாட்டு மக்களான நீங்க எனக்கு எனக்கு வழங்குவீங்கன்னு எனக்கு நம்பிக்கை முழு அளவுக்கு இருக்கு. அந்த நம்பிக்கையை தான் ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் போகும்போது உங்க முகத்துல நான் பார்க்கிறேன். மக்கள் மகிழ்ச்சியே என் மகிழ்ச்சி, தமிழ்நாட்டின் வளர்ச்சியே என் மகிழ்ச்சி. வெல்வோம் ஒன்றாக. நன்றி, வணக்கம்.
விழா பேருரையாற்றி சிறப்பித்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்றைக்கு சிவகங்கை மாவட்டத்தின் சிறப்பான வளர்ச்சிக்காக சிவகங்கை மாபெரும் காவிரி கூட்டு குடிநீர் திட்டம், செட்டிநாடு வேளாண்மை கல்லூரி, புதிய சட்டக் கல்லூரி என இரண்டாயிரத்து ஐநூற்று ஐம்பத்து ஐந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நாற்பத்தி ஒன்பது முடிவுற்ற திட்டப்பணிகளை தொடங்கி வைத்து சிறப்பித்திருக்கிறார்கள் நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். தற்போது பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கி சிறப்பிக்குமாறு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். முகேஷ் கண்ணா அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். முகேஷ் கண்ணா அவர்களுக்கு உலகம் உங்கள் கையில் திட்டத்தின் கீழ் மடிக்கணினி வழங்கப்படுகிறது. அஜிதா அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். இவருக்கு உலகம் உங்கள் கையில் திட்டத்தின் கீழ் மடிக்கணினி வழங்கப்படுகிறது. பிச்சமுத்து அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். வேளாண்மை இயந்திரமயமாக்குதல் துணை இயக்க திட்டத்தின் கீழ் ரோட்டோவேட்டர் சுழல் கலப்பை வழங்கப்படுகிறது. ராமநாதன் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். தேசிய தோட்டக்கலை இயக்க திட்டத்தின் கீழ் குறைந்த விலை வெங்காயம் சேமிப்பு கிடங்கு அமைப்பதற்கு ஐம்பது சதவீத மானியம் வழங்கப்படுகிறது. நிர்மலா அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். இவருக்கு வங்கிக் கடன் வழங்கப்படுகிறது. அடுத்ததாக சாந்தி அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். இவருக்கும் வங்கிக் கடன் வழங்கப்படுகிறது.
பாலசுப்ரமணியன் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். இவருக்கு நெல் பயிர்க்கடன் வழங்கப்படுகிறது. மகேஸ்வரி அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். கோட்டை மாரியம்மன் மகளிர் சுய உதவிக்குழு. இவருக்கு மகளிர் சுய உதவிக்குழு கடன் வழங்கப்படுகிறது. சைன் பேகம் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். இவருக்கு கலைஞரின் கனவு இல்லம் வழங்கப்படுகிறது. வீராயி அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். இவருக்கு முதலமைச்சரின் வீடுகள் மறு கட்டுமான திட்டத்தின் கீழ் வீடு வழங்கப்படுகிறது. அம்மாசி அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். இவருக்கு ஆதி திராவிடர் நத்தம் இ பட்டா வழங்கப்படுகிறது. சரண்யா அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். இவருக்கு சிறப்பு வரன்முறை திட்டம் அரசாணை தொன்னூற்றி ஏழின் படி விலையில்லா வீட்டுமனை பட்டா வழங்கப்படுகிறது. அருண் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். இவருக்கு தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் கிராம நிர்வாக அலுவலர் பணி நியமன ஆணை வழங்கப்படுகிறது. கற்பகம் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். இவருக்கு சிறிய பால் பண்ணை அமைப்பதற்கு வங்கிக் கடன் வழங்கப்படுகிறது. நிலவுதாசன் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். இவருக்கு நிதி ஆதரவு மற்றும் வளர்ப்பு பராமரிப்பு திட்டத்தின் கீழ் மாதாந்திர உதவித்தொகை வழங்கப்படுகிறது. சேசு அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். இவருடைய மனைவியின் விபத்து மரண உதவித்தொகை இவருக்கு வழங்கப்படுகிறது. சாதனா அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். இவருக்கு கல்வி உதவித்தொகை வழங்கப்படுகிறது. நளினி அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். உடல் மாற்றுத்திறனுடைய நபரை திருமணம் செய்து கொள்ளும் நல்ல நிலையில் உள்ள நபர்களுக்கு சலுகைகள் வழங்கும் திட்டத்தின் கீழ் ஐம்பதாயிரம் ரூபாய் மற்றும் எட்டு கிராம் தங்க நாணயம் வழங்கப்படுகிறது. பத்மாவதி அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். இவருக்கு சத்தியவாணி முத்து அம்மையார் நினைவு இலவச தையல் இயந்திரம் வழங்கப்படுகிறது.
உமாதேவி அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். இவருக்கு அண்ணல் அம்பேத்கர் தொழில் முன்னோடிகள் திட்டத்தின் கீழ் சரக்கு வாகனம் வாங்குவதற்கு முப்பத்து ஐந்து சதவிகித மானியம் வழங்கப்படுகிறது. இந்த ஒரு வார காலத்தில் நிகழ்விடத்தில் பந்தல் சிறப்பாக அமைத்ததற்கு பந்தல் சிவா அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. பந்தல் சிவா அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பந்தல் சிவா அவர்களுக்கு பொன்னாடை வழங்கி சிறப்பு செய்கிறார்கள். பல்வேறு நலத்திட்டங்களை வழங்கி சிறப்பித்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்ததாக சிவகங்கை மாவட்ட வருவாய் அலுவலர் டாக்டர் செல்வ சுரபி அவர்களை நன்றி உரையாற்ற அன்புடன் அழைக்கின்றோம்.
பயன்பாட்டிற்காக திறந்து வைத்தும், புதிய திட்டப் பணிகளுக்கு அடிக்கல் நாட்டியும், பயனாளிகளுக்கு அரசின் நலத்திட்ட உதவிகளை வழங்கியும் விழா பேருரை ஆற்றிய பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாகவும் சிவகங்கை மாவட்ட மக்களின் சார்பாகவும் பணிவான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சிறப்பான இவ்விழாவில் பங்கேற்றுள்ள அனைத்து மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களுக்கும் மற்றும் மரியாதைக்குரிய நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இவ்விழாவில் பங்கேற்றுள்ள அரசு செயலாளர்களுக்கும் உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகளுக்கும் அனைத்து துறை அரசு அலுவலர்கள், பணியாளர்கள், பயனாளிகள், பொதுமக்கள் மற்றும் பத்திரிகை, தொலைக்காட்சி ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
விழா நிறைவாக நாட்டுப்பண்பாடு காரைக்குடி அழகப்பா நிகர்நிலை பல்கலைக்கழக குழும ஆசிரியர்களை அன்புடன் அழைக்கின்றோம். அனைவரும் எழுந்து நிற்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
जनगण मन अधिनायक जय हे भारत भाग्य विधाता। पंजाब सिंध गुजरात मराठा द्राविड उत्कल बंगा, विंध्य हिमाचल यमुना गंगा उच्चल जलधि तरंगा। तव शुभ नामे जागे, तव शुभ आशीष मागे, काहे तव जय गाथा।
जनगण मंगलदायक जय हे भारत भाग्य विधाता। जय हे जय हे जय हे जय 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 हे।